ஸ்ருதிஹாசன் மாப்பிள்ளை பார்க்குறாங்களா? இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஆஸ்க் மீ அப்படிங்கிற ஒரு கொஷினை வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் வந்து ஸ்டோரியாக வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரசிகர்கள் பல பேர் வந்து நிறைய கொஷினை வந்து கேட்டிருந்தாங்க. அதில் வந்து முக்கியமாக கேட்கப்பட்ட கொஷின் வந்து நீங்கள் வந்து சிங்கிளாக கமிட்டடா அப்படின்னு தான் கேட்கப்பட்டாங்க. ஏன்னா வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஒருத்தர் வந்து காதலித்து கொண்டு இருந்தார்கள் ஒரு 1.5 வருஷமாக. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரும் வந்து நிறைய இடத்துக்கு டேட்டிங் போகிறது, நிறைய போஸ்ட்டை வந்து இன்ஸ்டாகிராம் ரிலீஸ் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து வழக்கமாக தான் இருந்தது. ஆனால் வந்து இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகிடுச்சு. முக்கியமாக வந்து அவங்க சோஷியல் மீடியா பேஜில் போட்ட எல்லா போஸ்ட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாரும் வந்து ரெண்டு பேரும் வந்து டெலீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரொமான்டிக் சாங்கில் வந்து லோகேஷ் கனகராஜும் ஸ்ருதிஹாசனும் நடித்தாங்க. அப்போ வந்து ஒரு சர்ச்சை வந்து வெடித்தது. இப்போ வந்து இந்த ஒரு சர்ச்சைக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க. அதான் வந்து அந்த ரசிகர் வந்து நீங்கள் சிங்கிளாக கமிட்டடா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்ருதிஹாசன் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இப்போ முழுமையான சிங்கிளாக இருக்கேன், என்னோட லைஃப் வந்து நான் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ கமிட்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ தயாராகி கொண்டு இருக்கேன், அதுக்கான ஆள் யார் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ருதிஹாசனோட மாப்பிள்ளை யார், ஸ்ருதிஹாசன் கூட ஜோடி சேர போகிற யார் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?